ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி அடையும் போது நல்லா ஆக்டிவாக இருக்குது, காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தா கோழி இறந்துருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. பொதுவாகவே மூணு விஷயங்கள்னால இந்த மாதிரி கோழிகள் வந்து இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல் விஷயம் பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன், அதாவது ஏதோ ஒரு பாய்சன் அது வந்து சாப்பிட்ருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஈவினிங் அடையிற கோழி மார்னிங் இறந்துரும். ஏதாச்சும் பூச்சி கடிச்சிருச்சுன்னா அந்த மாதிரி இறக்கும், சரிங்களா. அதே மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்குது, வெப்பவாதம்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையினாலையும் கோழிகள் வந்து இறக்கும், சரிங்களா. ஸோ இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா கோழிகளுடைய உயிர் எடுக்கக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் நோய் வந்த கோழிகள் பார்த்திங்கன்னா தலை சுற்றி கால் நடக்க முடியாமல் மயங்கின நிலமையில வந்து இருக்கும். ஒரு சில கோழிகள் பார்த்திங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து இறந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழியோடைய உடலில் உஷ்ணம் அதிகமாகிரும், சரிங்களா. அதோடைய உடலில் இருக்கிற நீர் சத்துக்கள் குறைஞ்சி அதிகப்படியான உஷ்ணம் வரும்போது பார்த்திங்கன்னா கோழியால் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் உடனே வந்து வாதம் வந்து அது இறக்கும். நோய் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மொட்டை மாடியில் கோழி வளர்க்குறவங்களுக்கு வந்து இது அதிகமாக தாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பெரும்பாலும் மொட்டை மாடியில் கோழி வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே வந்து கோழி கொட்டகையில் வந்து படுற மாதிரி இருக்கும். நம்ம கோழி கொட்டகை நம்ம அமைச்சோம் அப்படின்னாலும் மொட்டை மாடி ஃபுல்லாகவே நம்ம கோழி கொட்டகை அமைக்க மாட்டோம். ஒரு பார்ட்டிஷனில் நம்ம அமைச்சிட்டு பேலன்ஸ் ஏரியா வந்து நம்ம எம்டியாக விட்ருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பேலன்ஸ் ஏரியாவில் அடிக்கக்கூடிய வெயிலானது அதிகமாக வந்து அந்த தரையில் இறங்கி அந்த வெயில் பார்த்திங்கன்னா நைட் டயத்தில் அந்த வெக்கை வந்து ஷெட்டுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால் கோழி கொட்டகைக்குள்ளே ஈவினிங் டயத்தில் கோழிகள் தரையில் அடைஞ்சிருந்தது அப்படின்னா அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம மொட்டை மாடியில் வந்து ஷெட்டு போடாமல் இருக்கிற எம்டி ஸ்பேஸில் பார்த்திங்க அப்படின்னா பனை ஓலையோ அல்லது தென்னை ஓலையோ வச்சு நம்ம வந்து அந்த ஏரியாவை கவர் பண்ணும்போது சும்மா தரையிலே வந்து நீங்கள் விரித்து விட்டீங்க அப்படின்னா போதும். மேக்ஸிமம் வந்து வெயில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெயிலை வந்து அது மூலிமா தடுக்க முடியும். உங்களுடைய கோழி கொட்டகைக்கு மேலேயும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓலைகளையோ இல்லை வேறு ஏதோ வந்து சாக்கு ஈர சாக்குகளை வந்து நினச்சி நீங்கள் அப்பப்போ போடுறதுனாலையும் பார்த்தீங்கன்னா வெக்கையை வந்து அந்த வெப்பத்தை வந்து உங்களால் குறைக்க முடியும். மொட்டை மாடியில் கோழி வளர்த்தா மட்டும்தான் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக் தாக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம தரையில் வந்து கோழி வளர்த்தோம் அப்படின்னாலும் பக்கத்தில் ஷெட்டுக்கு பக்கத்தில் மரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நோய்கள்லாம் தாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தின் மூலியமாகவும் தண்ணீரின் மூலியமாகவும் கூட சரி பண்ணலாம். வாங்க அதுவும் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோத்து கத்தாழையில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான குளிர்ச்சி இருக்கிறதுனால கோழிகளுக்கு இதை கொடுக்கும்போது சூடு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை வந்துச்சுனாலும் உடனே க்யூர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி கோழிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே இருக்கிற இந்த தோலை சீவிடணும் ஃபஸ்ட்டு. ஸோ சீவினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருந்து ஒரு லிக்யூட் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும், ஓகேங்களா. ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற கசப்புத்தன்மை எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பீஸாக வந்து நறுக்கிக்கணும். நறுக்கிட்டு ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கத்தாழை பீஸே வந்து போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரைக்கு மேலே அல்லது ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு மூணு மணிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணியை நீங்கள் கோழிகளுக்கு குடிக்க வைக்கிறீங்க அப்படின்னா கோழிகளுக்கு ஹீட் சம்மந்தப்பட்ட, அதாவது வெப்பம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே சரியாக போயிடும். அது அம்மையாக இருக்கட்டும் அல்லது ஹீட் ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனே சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கத்தாழை யூஸ் பண்ணும்போது ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கூட நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவதாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கே ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புல இருக்கிற எல்லா ஹீட்டையுமே வந்து உடனே குறைக்கக்கூடியது. ஸோ இதை எப்படி கோழிகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வெந்தயம் பாக்கெட் ஐம்பது கிராம் இருக்கும். ஸோ இதை ஒரு லிட்டர் வாட்டரில் வந்து ஒரு மூணு மணி நேரம் அல்லது ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஊற வச்சுட்டு நீங்கள் கோழிகளுக்கு ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் அந்த ஒரு லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கோழிகளுக்கு குடிக்க வைங்க. ஸோ இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கோழிகளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் உடனே வந்து குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். அதை எப்படி நம்ம கவனிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வெயில் அடிக்கிற டயத்தில் உங்களுடைய கோழிகளை பார்க்கும்போது அதோடைய வாயை திறந்து திறந்து மூடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடனே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அது வந்து அதோடைய உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்கு அது ஒரு சிம்டமாக வந்து வெளியில் காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பாக்கெட் வெந்தயமாக வாங்காமல் கடைகளில் லூஸில் வாங்கினீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா தயிர், ஓகேங்களா. இந்த தயிர் அப்படிங்கிறது நல்ல குளுமை நிறைந்த ஒரு பொருள். மனிதர்களே வந்து இதை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்க உஷ்ணம் உடனே வந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த தயிரை நம்ம கோழிகளுக்கு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கெட் தயிர் எடுத்திருக்கோம். ஏன்னா பாக்கெட் தயிரில் வந்து கொழுப்பு ரொம்ப கம்மி, சரிங்களா. இதுவே நம்ம வீட்டில் உர ஊற்றி வச்சு எடுக்கிற தயிர் பார்த்திங்க அப்படின்னா அதில் கொழுப்பு இருக்கும். அதனால் அதை நம்ம கோழிகளுக்கு உபயோகிக்கக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து பாக்கெட் தயிரை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாக்கெட் தயிர் ஒரு மூணு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இதை ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தயிரோட கொஞ்சமாக சீரகமும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் நீங்கள் கலந்து வச்சிங்க அப்படின்னா உடனே வந்து ரிசல்ட் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கோழிகள் வந்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா உடனே அதோடைய பிரச்சனைகள் வந்து குணமாகும், சரிங்களா. அதோடைய உடம்புல இருக்கிற உஷ்ணம் உடனே வெளியாகிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம அம்மை நோய்க்கும் பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கோழிகளுக்கு தர்பூசணி பழம் கொடுக்கறதுனாலையும் வாழை தண்டுகளை வெட்டி போடுறதுனாலையும் பார்த்திங்கன்னா அதோடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நம்மளால் குறைக்க முடியும், சரிங்களா. அதனால் பார்த்திங்கன்னா அதோடைய உடம்புல வந்து குளிர் அதிகமாகி அதோடைய உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் உடனே வந்து தணிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கோழிகளுடைய உடலில் நீர் சத்து அதிகமாகிருச்சுனாலே போதும், இந்த வெப்பத்தோடைய தாக்கம் அதிகமாகவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பரண் அமைக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு வந்து அந்த வெப்பமானது அதிகமாக தாக்காமல் நம்மளால் பாதுகாக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கோழி கொட்டகை அமைந்திருக்கும் திசையும் ஒரு காரணமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை எப்படி அமைக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தட் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பத்தரையிலேருந்து பதினோரு மணிக்கு மேலே தண்ணியில் கலந்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த டயத்தில் தான் வெயிலோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதிக வெயில் இல்லாத நேரத்துலையோ அல்லது குளிர்காற்று, பனி இந்த மாதிரி கிளைமேட் வரக்கூடிய நேரத்துலையோ பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா கோழியோட உடலில் அதிகப்படியான குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய பொருட்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிக வெயில் அடிக்கிற டயத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் நீங்கள் இதை வச்சிங்க அப்படின்னாலும் கோழிகளுக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வெயில் அடிக்கிற நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த பொருட்களை பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெப்பவாதம், அதாவது இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்த கோழியும் வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழியும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழிகள் பார்த்திங்கன்னா உடனே வந்து இறக்காது. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நாளாவது டைம் எடுத்துக்கும். அட்லீஸ்ட் ஒன்றுலேருந்து ரெண்டு நாட்களாவது பார்த்திங்கன்னா அதுக்கு வெள்ளைக்கழிச்சல் நோய் இருக்குது அப்படின்ற ஒரு சிம்டமாக காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்த கோழிகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த சிம்டமுமே காட்டாது. ஹீட் ஸ்ட்ரோக் அட்டாக் ஆன நாள் அன்னைக்கு நைட்டே பார்த்திங்கன்னா கோழிகள் இறந்துடும். ஒருவேளை அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்த கோழி இறக்கலை அப்படின்னா வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழி எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவோமோ அதே மாதிரி பிஹேவியர் தான் அதுவும் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழி எப்படி கால் இழுத்துக்குமோ எப்படி தலை சுற்றிக்குமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால் சிம்டமை வச்சு மட்டும்தான் இந்த கோழிக்கு என்ன நோய் தாக்கியிருக்கு அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் அதிகப்படியான நோய்களை பற்றின தகவலையும் அதை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்ற தகவலையும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.